இங்கே பாண்டியன் வந்துட்டு ஈவினிங் போல் ஃபோன் பண்ணுறாங்க செந்திலுக்கு. செந்தில் ஃபோனை வந்துட்டு அட்டன் பண்ணலாமா வேண்டாமான்னு பல குழப்பங்கள் இருக்குது. ஃபோனை எடுத்து அட்டன் பண்ணி பேசிடுறாங்க. ஆனால் கடைசியில் ஃபோனை வந்து ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் தாங்க முடியாதப்பா, மீனாவை எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சேன். இங்கே வந்துட்டு செந்தில் உடனே மீனாவை கூட்டிகிட்டு பீச்சுக்கு போகிறாங்க. பீச்சுக்கு போயிட்டு அங்கே ரொம்ப ஜாலியாக இருந்துட்டு இருக்காங்க. இங்கே ஃபோன் பண்ணி பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. பயங்கரமான கோவத்தில் இருக்காங்க பாண்டியன். ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு இவன் என்ன பண்ணுறான்னு தெரியலேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க பழனிவேல் சொல்கிறாங்க, என்ன மாமா எதுக்கு கோவப்படுறீங்க? போன இடத்துல ஃபோன் ஏதாவது சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆயிருக்கும், அதுக்கு ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்கன்னு சொல்ல, ஏண்டா அவன் ரூமில் தானே இருக்க போகிறான், அங்கே ஃபோன் சார்ஜர்லாம் இருக்காதா, சார்ஜ் போட்டு வச்சுட்டு கிளம்புனானே எங்கே போகிறதா இருந்தாலும் அதை விட்டுட்டு என்ன இது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. சரி அந்த புள்ள மீனாவுக்காவது ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா அந்த புள்ள ஃபோன் நம்பர் எனக்கு தெரியலன்னு சொல்ல, சரிடா உன்கிட்ட நம்பர் இருக்கான்னு கேட்குறாங்க. இல்லையே மாமா அப்படின்னு இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. சரி கோமதி மூலமாக போய் கேட்டுக்கலாம் வீட்டுக்குன்னு தெரிஞ்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த கையோட எங்கள் கோமதி கிட்ட கேட்குறாங்க. கோமதி வந்துட்டு என்ன சொல்றதுன்னு தெரியாம தயங்கி நின்றுட்டு இருக்க உடனே மயிலு சொல்றாங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மாமா மீனா போட்டோ அனுப்புனாங்க, ஆனா போனெல்லாம் ஒன்றும் பண்ணலைன்னு சொல்ல, என்ன போட்டோப்பா அப்படின்னு கேக்குறாங்க. அதுவா பீச்சுக்கு போயிருக்காங்க மாமா, அங்க பீச்சில் நல்லா சூப்பராக போட்டோ எடுத்திருக்காங்க, அந்த போட்டோ தான் அனுப்புனாங்க, பாக்குறதுக்கு நல்லா இருந்தது மாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, இது கோமதிக்கும் ராஜுக்கும் செம கடுப்பாகுது. நம்மளே எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்துகிட்டு இருக்கோம், இவங்கள்ட்ட நம்ம சொன்னது தப்போன்னு நினைச்சு இங்க ராஜு வேற செம கடுப்புல பாத்துட்டு இருக்காங்க. எங்க தங்கமயில் எல்லாத்தையும் சொல்லிட்டு எதுவுமே தெரியாதது போல நிக்கிறது எங்க கோமதிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. உடனே எங்க பாண்டியன் மல்லுன்னு பிடிச்சுக்கிறாங்க கோமதியா. கோமதிய கண்ணா பின்னன்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லைங்க நான் சொல்லலான்னு தான் நினைச்சா நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்ல வர, இதுக்கு எங்க பாண்டியன் எப்போதுமே என்கிட்ட நீ ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டே இருக்காத கோமதி, அன்னைக்கு என்னடானா நான் சொல்லலாம்னு நினைச்சேன், ஆனா காலையில சொல்லலான்னு விட்டுட்டேன்னு, இப்போ என்னடானா மறந்துட்டேன்னு சொல்ற, உனக்கு நீ என்ன நினைப்புல இருக்க அப்படின்ற மாதிரி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உன்னை விட அதிகமா கடையில நான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சுட்டு வரேன், வீட்டில் இருக்க உனக்கு இதை கூட சொல்ல முடியாதான்ற மாதிரி கேட்க, ஆனா தங்கமயில பாரு எவ்வளவு பொறுப்பா இருக்குன்னு, இந்த வீட்டில் எனக்கிட்ட உண்மையா எல்லா உண்மையும் சொல்ற ஒரே மய பொண்ணுனா அது மயிலு மட்டும்தான்னு எங்க மயிலை தூக்கி வச்சு பேச மயிலுக்கு ஒரே கொண்டாட்டமாயிடுது. அதே நேரம் எங்க கோமதி பார்த்து முறைக்கிறத பார்த்ததும் அப்படியே சைலண்டா நின்றுட்டு இருக்காங்க. பீச்சுக்கு போறானா, பீச்சுக்கு வரட்டும், இந்த வீட்டு பக்கம் வந்துதானே ஆகணும், அப்ப இருக்கு அவனுக்கு, நான் சொல்ற வேலையை மட்டும் முடிக்காம வரட்டும் அப்புறம் இருக்குன்ற மாதிரி ரொம்ப கோவமா பேசிட்டு எங்க பாண்டியனும் கிளம்பி போறாங்க. கொஞ்ச நேரத்துல கிச்சனுக்குள்ள போய் ரொம்ப ஃபீல் பண்ணி நின்றுட்டு இருக்காங்க கோமதி. அங்க போற எங்க ராஜி வந்துட்டு கோமதிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க அத்தைன்னு சொல்ல, இதுக்கு முன்னாடியெல்லாம் இப்படி இவர் என்கிட்ட நடந்துகிட்டதே இல்லடி, ஆனா இப்ப பாத்தியா அவர் கூட்டிட்டு வந்த மருமக அப்படின்றதுனாலேயே என்னை எல்லாரும் முன்னாடியே அசிங்கப்படுத்தி பேசுறாரு, என் மனசு கொஞ்ச நாளும் கஷ்டப்படுன்னு யோசிக்க மாட்டாரா அவரு அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்நேரம் பார்த்து எங்க தங்கமயில் வர, எதுக்குங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு இங்க ராஜி கேள்வி கேட்க, என்னங்க பண்ணன்னு சொல்லி கேட்குறாங்க. எங்க போட்டோ நம்ம தானங்க பார்த்துட்டு இருந்தோம், அந்த விஷயத்த உடனே நீங்க மாமாட்ட போய் சொல்லணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்ல மாமா தானே கேட்டாங்க ஃபோன் பண்ணாங்களான்னு, அதனால தான் சொன்னேன். ஃபோன் பண்ணாங்களா தானே கேட்டாங்க, ஃபோன் பண்ணாங்கன்னா பண்ணாங்கன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு அவங்க பீச்சுக்கு போனது வரைக்கும் மாமா கிட்ட எதுக்கு சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. மாமாவுக்கு தெரியாம தான் அப்போ அவங்க போயிருக்காங்களா அப்படின்னு இங்க தங்கமயில் கேட்க, எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா, இல்லை நீங்க எப்பயுமே இப்படித்தானான ராஜி கோவப்பட, இதை கேட்ட எங்க தங்கமயில் வந்துட்டு இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னு என் மேல இவ்வளோ கோவமா பேசிட்டு இருக்கீங்கன்னு எங்க தங்கமயில் கேட்குறாங்க. நீங்க நல்லதுன்னு நினைச்சு பண்ற ஒவ்வொரு விஷயமுமே தேவையில்லாததான் இருக்கு, இதனால கஷ்டப்படுறதெல்லாம் யாரு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதை பா கேட்ட உடனேயே ராஜி வந்து திட்ட ஆரம்பிச்ச உடனேயே எங்க தங்கமயிலுக்கு கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிடுது. சும்மா சும்மா எல்லாத்துக்கும் அழுதுகிட்டே தான் இருக்காங்க. இது தங்க ராஜிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. எங்க கோமதி கேட்குறாங்க, இப்போ யாரு என்ன சொல்லிட்டான்னு இப்படி அழுகுற அப்படின்னு சொல்லி கேட்க, என்னத்தா அன்னைக்கு நீங்க என்னை திட்டுனீங்க, நேத்து கதிர் திட்டுறாரு, இன்னைக்கு ராஜி திட்டுறாங்க, இப்படி வீட்டில் எல்லாரும் என்னை திட்டிகிட்டே இருக்கீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லி இங்க அழுக. ஏய் முதல்ல அழுகிறத நிறுத்து, இப்படி நீலை கண்ணீர் வடிக்கிறதெல்லாம் என்கிட்ட ஆகாதுன்னு சொல்ல இதுக்கு இன்னும் அதிகமா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ எதுக்கு அழுகுற அப்படின்னு சொல்ல, அக்கா இப்போ உங்களை யார் என்ன சொல்லிட்டாங்க, அடிச்ச மாதிரி அழுகுறீங்களேன்னு ராஜி கேட்க, நீ தானே ராஜி இப்போ என்னை இவ்வளோ நேரம் திட்டுன, மாமாட்ட எதுக்கு சொன்னீங்கன்னு சொல்லி கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இதையும் போய் மாமாட்ட சொல்லி வச்சிடாதீங்க, சின்ன குழந்தைங்க கூட சொன்ன பேச்சை கேட்டு நடந்துக்கும், ஆனா நீங்க அவங்கள விட எல்லாம் ரொம்ப மோசமா நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜி கோவமா கிளம்பி போக, இங்க பார்த்து முறைச்சபடி பின்னாடியே கோமதியும் போறாங்க. இங்க தங்கமயில் அப்படியே தேம்பி தேம்பி கிச்சன்லயே நின்றுட்டு இருக்காங்க. இங்க அழுதபடியே எல்லாம் சமையல்லாம் பண்ணி எடுத்து வந்து வெளியில வச்சுட்டு இங்க எல்லாரையும் சாப்பிட்றதுக்காக கூப்பிடுறாங்க. அப்போ தன்னுடைய மாமாவை கூப்பிட, என்னப்பா மயிலு என்னாச்சு, உன் கண்ணெல்லாம் கலங்கிருக்கு, ஏன் இப்படி செவந்து போயிருக்கு, அழுதியாப்பா அப்படின்னு ரொம்ப ஒரு ஷாக்கிங்கா கேட்க, இதை கேட்ட மயிலு அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமான்னு முகத்தை ரொம்ப சேடா வச்சுட்டே சொல்ல, இல்லையே நீ எப்போதும் போல இல்லையேம்மா, எப்பயும் சிரிச்சபடியே இருப்ப, இன்னைக்கு உன் முகமே சரியில்லையேம்மா அப்படின்னு சொல்ல, வீட்டில் யாரும் எதுவும் சொன்னாங்களா, கோமதி உன்னை எதுவும் பேசினாலான்னு கேட்க, நீங்க அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. நீ தான் அன்னைக்கே சொன்னியேப்பா, அப்போ அவ தான் ஏதாவது உன்னை பேசியிருக்கணும்னு சொல்லிட்டு கோமதி இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்னங்க அப்படின்ட்டு இங்க ஓடி வராங்க கோமதி. அப்போ எல்லாரும் டைனிங் ஹால்ல இருக்க, நீ மயில் ஏதோ சொன்னியான்னு கேட்க, நான் என்னங்க சொல்ல போறேன் அவளை அப்படின்னு கேட்குறாங்க. இங்க உடனே சரவணனும், அம்மா எதுக்குப்பா பேசுறீங்க, அம்மா எதுவுமே சொல்ல மாட்டாங்க சொல்ல, இங்க உடனே ராஜியை பாக்குறாங்க. என்ன ராஜியை பாக்குற, ராஜி நீ எதுவும் சொன்னியாப்பா அவங்கள அப்படின்னு கேட்க, நான் ஒன்றும் சொல்லலை மாமான்னு எங்க ராஜி சொல்றாங்க. இல்ல மாமா அப்படின்ற மாதிரி இங்க தங்கமயிலும் சொல்ல, எப்படி என்னதான் இருந்தாலும் ராஜி வந்து எங்க அத்தைக்கு சொந்த அண்ணன் பொண்ணு இல்லையா, அதனால எங்க ராஜிக்கு எல்லா மரியாதையும் கொடுப்பாங்க, நான் அப்படி இல்லை இல்லை மாமா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே பாண்டியன் கோவப்பட்டு, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, இந்த வீட்டுல எல்லாருமே ஒண்ணுதான், யாரும் அப்படியெல்லாம் நினைக்க போறதில்லைன்னு சொல்ல, சரி உன்னை யார் என்ன பேசுனாங்கன்னு சொல்லு, நான் அவங்க கிட்ட கேட்கறேன்னு சொல்றாங்க. அதெல்லாம் எதுக்கு மாமா, என்னால எதுக்கு தேவையில்லாத இந்த வீட்டுல பிரச்சனை வரணும், நான் யதார்த்தமா உங்ககிட்ட சில விஷயங்களை சொல்ல போய் பின்னாடி அது எனக்கு பெரிய பிரச்சனையாகுது, இனிமே நான் எதுக்காகவும் வாயை திறக்க போறதே இல்லை மாமா, நான் இப்படி அமைதியாவே இருந்துக்கிறேன்னு சொல்றாங்க.
இதை கேட்ட உடனே பாண்டியனுக்கு புரிஞ்சு போயிடுது. அன்னைக்கு ராஜியோட டியூஷன் விஷயத்த சொன்னதுனால இங்க கோமதி பேசினதா சொன்னா, இப்ப கூட அவங்க ரெண்டு பேரும் பீச்சுக்கு போனதா நம்ம கிட்ட சொன்னதுனால கண்டிப்பா கோவப்பட்டு பேசியிருப்பான் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இங்க பாண்டியன் கோமதியை மேல கோவப்படுறாங்க. என்ன கோமதி, இந்த வீட்டு மருமக கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாதா? வர வர உன் போக்கே சரியில்லை அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அப்படின்னு என்கிட்ட கண்டீங்க என் போக்கு சரியில்லை அப்படின்றதுக்கு இங்க வந்து உடனே கோமதி கோவப்பட்டு கேட்க எங்க பாண்டியனும் செம ஆக்ரோஷமாயி கிளம்பி நிக்கிறாங்க. தங்கமயில் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தானே எல்லாரையும் பத்தி எனக்கு தெரிய வருதுன்னு சொல்ல, என்னங்க சொல்றீங்கன்னு எங்க ரொம்ப ஆச்சரியமா கேக்குறாங்க கோமதி. உடனே பாண்டியன் சொல்றாங்க, ஆமா தங்கமயில் தான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சில உண்மைகள் எல்லாம் என்கிட்ட சொல்லி புரிய வச்சிட்டு இருக்க. இதுக்கு முன்னாடி என்கிட்ட இருந்து எத்தனை உண்மைகளை நீ மறைச்சு வச்சிருக்கியோன்னு தெரியலையேன்னு சொல்ல எங்க அப்படியே அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. இருந்தாலும் இங்க கல்யாண விஷயத்துல பெரிய ஒரு உண்மையே மறைச்சுதான் இருக்காங்க. அந்த விஷயத்த வந்து எப்படியும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த தங்கமயில நம்பி எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாதுன்ற ஒரு யோசனையும் எங்க கோமதி கோடிட்டு இருக்கு. சொல்லு கோமதி, இதுக்கு முன்னாடி என்கிட்ட வேற எதுவும் உண்மையை மறைச்சிருக்கியா அப்படின்னு கேட்க, என்னங்க நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க, அப்போ இத்தனை வருஷமா என் கூட நம்பிக்கை இல்லாம தான் வாழ்ந்துட்டு இருந்தீங்களான்னு சொல்லி கேட்க, இங்கே உடனே பாண்டியன் வந்துட்டு அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இங்க சில விஷயங்கள் ரெண்டு மூணு நாளா நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். என்கிட்ட நீ சரியா எதையுமே வெளிப்படையா பேசுறது கூட கிடையாது. இது இப்பதான் நடக்குதா இல்லை இதுக்கு முன்னாடியிலேருந்து நடக்குதா, அதை தான் நான் கேட்கிறேன்னு சொல்றாங்க எங்க பாண்டியனும். இதை உடனே கோமதியும் வந்துட்டு அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்கன்னு சொல்லி அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. உடனே எங்க தங்கமயில பார்த்து சொல்றாங்க, இங்க பாருமா மயிலு, இந்த வீட்டுல யாருக்காவது உன்னை பிடிக்கல இல்ல அப்படியெல்லாம் நீ நினைச்சிட்டுலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லம்மா. இந்த வீட்டுல யாருக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆனா நீ உண்மையா இருக்கல, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்றாங்க. வேற யாரும் எதுவும் சொன்னாலும் இனிமே என்கிட்ட தயங்காம சொல்லு, இப்படி கண்கலங்கி அழுதுட்டுலாம் இருக்காத, வீட்டுக்கு வந்த மருமக அழுகிறது ரொம்ப தப்புப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீங்க இன்னொரு மருமகளை கஷ்டப்படுத்துறது சரி, உங்க மருமக நீங்க கூட்டிட்டு வந்த மருமக அழுதா மட்டும் தப்பான்னு எங்க உடனே பழனிவேல் கேட்க, ஏய் நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு இருடா, நீ பேசுற பேச்சாலதான் இந்த வீட்டுல ஒவ்வொருத்தவங்களும் கெட்டு போயிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க எங்க பாண்டியனும். இதை கேட்ட எங்க கோமதியும் வந்துட்டு, ஆமா இல்லைன்னா எங்களுக்கு எதுவுமே தெரியாது பாருங்க, நாங்க பச்சை புள்ள பாருங்க, நீங்க நடந்துக்கிறதான் சரியே இல்லைன்னு கோமதி சொல்ல, என்ன கோமதி என்ன வாய் கொழுப்பு அதிகமாயிடுச்சா, என்ன எதிர்த்து பேசுறியா நீ அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க அதான் இந்த வீட்டுக்கு வந்த தங்கமயிலேருந்து எல்லார் முன்னாடியும் என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி பேசலாம், உங்ககிட்ட நான் ஒரு கேள்வியை கூட எதிர்த்து கேட்க கூடாதான்னு சொல்லிங்க கோமதி கேட்க, நான் இப்போ உன்னை அப்படி அசிங்கமா நடத்தினேன், எப்போ உன்னை தரக்குறைவா பேசினேன்னு சொல்ல, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எதுக்கு என்கிட்ட இருந்து உண்மையை மறைக்கிறேன்னு சொல்லி எல்லார் முன்னாடி என்னை கேவலப்படுத்துற மாதிரி பேசல அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு வந்துட்டு பாண்டியன் சொல்றாங்க, அப்போ நீ நடந்துகிட்டது உண்மைதானே, அதுக்கு எல்லார் முன்னாடியும் வச்சு கேட்டா தானே சரியா வரும், அப்பதானே இந்த தப்பை நீ இன்னொரு தடவை பண்ண மாட்ட, என் மேல உனக்கு ஒரு பயமும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. தப்பு பண்ணாதானங்க நான் பயப்படுறதுக்கு, தப்பே பண்ணாத நான் எதுக்கு உங்களை பார்த்து பயப்படணும்னு இங்க கோமதியும் கேக்குறாங்க. என்ன இவங்க ரெண்டு பேருக்குள்ள வாய் தகராறு அதிகமாயிடுச்சுன்னு நினைச்ச பழனிவேலும், ரெண்டு பேரும் நிறுத்துங்க, எதுக்காக இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க, இந்த வீட்டுல இதுக்கு முன்னாடி உங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனைன்னு ஒண்ணு வந்ததே கிடையாது, இப்போ பாருங்க பிரச்சனைன்னு ஒண்ணு வந்துட்டே இருக்கு, இதுக்கெல்லாம் யார் காரணம்? மயிலு நீ கொஞ்சம் அமைதியா இருக்க மாட்டியாமா, யார்கிட்ட என்ன பேசணும்னு கூட உனக்கு தெரியாதா? அன்னைக்கு என்னடானா கடையில வந்து அக்காவை பத்தி குறை சொல்லிட்டு இருக்க எங்க மாமா கிட்ட, இது மாதிரி ராஜு மீனாவோ ஒரு நாளும் நடந்துகிட்டது கூட கிடையாதுன்னு சொல்ல, என்னடா என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னு எங்க பாண்டியன் சொல்றாங்க. உடனே எங்க பழனிவேல் சொல்றாங்க, நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மாமா, இதுக்கு முன்னாடி நீங்க அக்காவை எதிர்த்து பேசியிருக்கீங்களா? இல்ல இல்லைன்ற மாதிரி சொல்ல இங்கே உடனே பாண்டியன் வந்துட்டு யோசிக்கிறாங்க. அதே நேரம் தங்கமயில விட்டு கொடுக்க கூடாதுன்ற ஒரு எண்ணமும் அவங்களோட மனசுல வந்துட்டே இருக்கு. உடனே எங்க ப மயிலை பார்த்து சொல்றாங்க, என்னம்மா இந்த வீட்டு மருமகளா நீயும் வந்துட்டு குடும்பத்தோட ஒத்துமைக்காக நடந்துக்கணுமா இல்லையா? இப்படி நீ ஒவ்வொருத்தவங்களோட விஷயத்திலையும் தலையிட்டு உன்னோட கருத்தை நீ சொல்லிட்டே இருந்தனா வீட்டுல எந்நேரமும் பிரச்சனை மட்டும்தாம்மா வரும். ஒரு சில விஷயங்கள் வந்து மறைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்காக எல்லா நேரத்துலையும் எல்லா இடங்கள்லையும் உண்மையா இருக்க முடியாதுல்ல. அப்படி பார்த்தா நீ எல்லார்கிட்டையும் உண்மையா இருக்கியாமான்னு எங்க பழனிவேல் கேட்க தங்கமயிலுக்கு கண்ணெல்லாம் கலங்குது. உடனே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க பாருங்க மாமா அப்படின்னு சின்ன பிள்ளை மாதிரி அழுக இங்க பாண்டியனுக்கு கோவம் வந்துடுது. என்னடா இந்த வீட்டு மருமக மேல நீ என்ன பேச்சு பேசுற, உனக்கு அந்த உரிமை யார் கொடுத்தான்னு சொல்ல இங்க பழனிவேல் அதிர்ச்சியா அப்படியே நிக்கிறாங்க. என்னங்க பேசுறீங்க? இந்த வீட்டுக்கு தங்கமயில் வர்றதுக்கு முன்னாடியே என்னை எப்ப நீங்க கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தீங்களோ அப்பவே என் பின்னாடி ஓடி வந்தவன், இவனை போய் இந்த ஒரு உரிமையே இல்லைன்னு சொல்லி பேசுறீங்க, உங்களுக்கு பேசுறதுக்கு மனசாட்சி இல்லைன்னு சொல்லி இங்க ஒரு வார்த்தை கேட்ட உடனே பாண்டியனுக்கு கோவம் வந்துடுது. உடனே கையை ஓங்கிடுறாங்க. ஓங்குன கையை அப்படியே தாங்கி பிடிச்சிடுறாங்க எங்க பழனிவேல். இன்னொரு தடவை எங்க அக்கா மேல கையை வச்சிங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடா உனக்கு அவ்வளவு திமிரு ஆகி போயிடுச்சா என்ன? என்னையவே என்னை எதிர்த்து என் கையையே பிடிக்கிறியா நீ? என் கடையில வேலை பார்த்துட்டு இப்போ என்னையவே எதிர்த்து நிக்கிறலன்னு சொல்ல, நான் உங்க கடையில வேலை பார்த்தாலும் அதுக்கான சம்பளத்தை எனக்கு சரியான முறையில கொடுக்குறீங்களா? என்னமோ வேலையால வேலையை வச்சு வாங்குற மாதிரில வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பழனிவேல் பேசுறத அதிர்ச்சியை கொடுக்கறத பாண்டியனுக்கு இன்னொரு தடவை சொல்றாங்க எங்க பழனிவேலும், இப்பவும் நான் சொல்றேன் பொறுமையா கேளுங்க மச்சான். இந்த வீட்டுல பிரச்சனைன்னு ஒண்ணு வந்தது யாரால என்னன்னு நீங்க பொறுமையா யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா புரியும். இதுக்கு முன்னாடி நம்ம குடும்பத்துல பிரச்சனை இருக்கலாம், ஆனா பிரச்சனையே தொடர்ந்து இருந்தது கிடையாது. இப்ப காலையில நடந்தாலும் அது நைட்டுக்குள்ள சரியாயிடும். ஆனா இப்ப பார்த்தா இங்க தங்கமயில் வந்ததுல இருந்து பிரச்சனை மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்கு. என்ன சரவணா, நான் சொல்றது சரிதான், ஆனா அதுக்காக நீ என்னை தப்பா நினைச்சுக்காதன்னு சொல்ல இங்க சரவணன் உடனே மயிலு பக்கத்துல போறாங்க. நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னதுதான் மயிலு, நீ இன்னும் இந்த குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி நடந்துக்க மாற்ற பழகுனதும் கிடையாது. இந்த குடும்பத்துல எல்லாரும் எப்படி என்னதுன்னு புரிஞ்சு நடந்துக்கோ அப்படின்னு சொல்ல இங்க பாண்டியன் வந்துட்டு சரவணனை பாக்குறாங்க. நீ முதல்ல உள்ள போ மயிலுன்னு சொல்லி மயிலை உள்ள அனுப்ப இங்க பாண்டியன் வந்துட்டு ரொம்ப திகைச்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. மயிலுக்கு இந்த அசிங்கம் எல்லாம் தேவைதான். முக்கியமா பழனிவேல் சொல்றாங்க, இத்தனை வருஷத்துல அக்காவை அடிக்கிறதுக்காக கையே ஓங்காத நீங்க இன்னைக்கு என்ன மாமா இப்படி ஒரு பொறுமை இழந்து வந்து நின்னுட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி இங்க பழனிவேல் கேட்க அப்படியே கையை வந்து அப்படியே இங்கே கோமதியை பாக்குறாங்க. கோமதி கண்ணெல்லாம் கலங்கி நிற்க நான் ஏதோ அப்படின்ற மாதிரி சொல்ல வர பாண்டியன் உடனே கோமதி கோச்சிட்டு வேகமா உள்ள போயிடுறாங்க. இதுக்கு தான் மச்சான் கொஞ்சம் பொறுமையா இருக்கணுங்கிறது. கோவத்துல பொறுமையை இழந்தா குடும்பத்துல பிரச்சனைகள் தான் அதிகமாகும். இதை நீங்க என்னைக்கு புரிஞ்சுக்க போறீங்கன்னு தெரியல. நானும் ஆரம்பத்துல இருந்து இதை தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஆனா சின்ன பையன் இவன் என்ன சொல்றது நம்ம என்னத்தை கேட்கறதுன்ற ஒரு எண்ணம் தான் உங்களுக்கு ஓடிட்டே இருக்க தவிர அது நல்லதா இல்லை கெட்டதான்னு யோசிச்சு பார்க்க மாட்டீங்க அப்படின்னு எங்க பழனிவேலு சொல்றாங்க.
இதை கேட்ட பாண்டியனை வந்துட்டு நான் ஏதோ கோவத்தில் பேசிட்டேன்டான்னு சொல்ல, எனக்கு உரிமை இல்லைதான் மாமா, நான் ஒத்துக்கிறேன், இந்த குடும்பத்துக்கும் எனக்கு உரிமை இல்லை தான், ஆனால் என் அக்கான்ற உரிமை எனக்கு இருக்குல்ல, அக்காவுக்கு தம்பின்ற உரிமை எனக்கு இருக்குல்ல, அது போதும். என் அக்காவுக்காக நான் இதை கூட செய்யலைன்னா எப்படி? கொஞ்சம் யோசிச்சு பொறுமையாக முடிவெடுங்க. இந்த குடும்பத்தில் பிரச்சனை வராமல் இருக்கணும்னா அதுக்கு நீங்களும் ஒரு காரணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரச்சனைன்னு ஒன்று ஆரம்பிக்கிறதே உங்ககிட்டேருந்து தான், அது சரியானா மட்டும்தான் இந்த குடும்பமும் நல்லா இருக்கும்னு எங்கள் பழனிவேல் சொல்ல, இதை பாண்டியன் கேட்டு தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கேன். மொத்த குடும்பமும் கலைஞ்சு போகிறாங்க. இங்கே வந்து பாண்டியன் வந்துட்டு தங்கமயில நினச்சி ரொம்பவே வெட்கப்படுறாங்க. ஏன்னா இந்த வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு வந்த மருமகள்ன்றதுனால ஓவராக இடம் கொடுக்குறோமோ அப்படின்ற ஒரு எண்ணமும் ஓடுது. இங்கே உள்ளே கூட்டிகிட்டு போகிற சரவணனும் தங்கமயில எச்சரிக்கிறாங்க. இங்கே பாரு மயிலு, நீ நினைக்கிற மாதிரி நீ வளர்ந்த மாதிரியான இடம் இது கிடையாது. இந்த குடும்பத்தில் பிரச்சனைன்னு ஒன்று ஆரம்பிக்கிறது யாராலன்றது இப்போ நீ புரிஞ்சிருப்ப. அப்பா கிட்ட எதை சொல்லணுமோ அதை மட்டும்தான் சொல்லணும். எல்லாத்தையும் சொல்கிறன்ற பேரில் எல்லாருடைய மனசையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்க. அன்னைக்கு ராஜியோட டியூஷன் விஷயத்தை பற்றி சொன்னேன், அதை அவங்களே பார்த்துருப்பாங்க. அவங்க விஷயத்தில் நீ தலையிடணுன்ற அவசியம் இல்லை. இன்னைக்கு என்னடானா செந்தில் மீனாவை கூட்டிட்டு அங்கே பீச்சுக்கு போயிருக்கான். அந்த விஷயத்த அப்பாட்ட சொல்கிறேன், அப்பா இதை கேட்டால் எவ்வளோ கோவப்படுவார், எனக்கு அவர் கூட இருந்த வரைக்கும் அவர் எப்படிப்பட்டவர்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை மாமா, நான் ஏதோ வாய் தவறி அன்னைக்கும் அதை தான் சொன்னேன், இன்னைக்கும் அதை தான் சொன்னேன். நீ சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு நம்புற மாதிரியே இல்லை மயிலு. ஆனால் இன்னொரு தடவை இது மாதிரி நடந்துச்சுன்னா அப்புறம் எனக்கு உண்மையிலேயே கோவம் வந்துடும். அப்புறம் நான் கடுமையாக பேசிட்டேன்னு சொல்லி என்கிட்ட நீ கோவப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் வந்துட்டு எச்சரிச்சுட்டு கிளம்புறாங்க. இங்கே தங்கமயிலுக்கு வந்துட்டு சம அதிர்ச்சியாக இருக்குது. அதே அதிர்ச்சியோட கிச்சனுக்குள்ளே போக இங்கே ரொம்பவே கலக்கத்தோட தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போதான் எங்கள் கோமதியும் போகிறாங்க. இப்போ உனக்கு சந்தோஷமா இந்த குடும்பத்தை ரெண்டா பிரிக்கணும்னு நினச்ச, இப்போ என் புருஷனையும் என்னையும் பிரித்து வச்சுட்ட, உனக்கு இது போதுமாடி அப்படின்னு கேட்குறாங்க. நான் அப்படியெல்லாம் உன்னை நினைக்கல தானே சொல்ல, ஆனால் அப்படித்தானே நடந்திருக்கு, இப்போ நீ சந்தோஷமா தானே இருப்ப அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே ராஜேஷ் சொல்கிறாங்க, என்னக்கா நீங்கள் படிச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க, ஆனால் எதை சொன்னாலும் கோச்சிட்டு அழுகிறீங்க, அதுக்கு பின்னாடி அது நல்லதா கெட்டதா, இந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாமா வேண்டாமான்னு யோசிக்கவே மாட்டீங்க, உங்களை நான் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி எங்கள் ராஜ்யம் பேசிட்டு போக, இவளுக்கெல்லாம் எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதடி அப்படின்ட்டு போயிடுறாங்க. இது வந்து தங்கமயிலுக்கு ரொம்பவே அசிங்கமாகவும் அவமானமாகவும் போயிடுது. இதுக்கப்புறம் நம்ம வாயை திறக்காமையில இருக்கணும், இல்லைன்னா இவங்க கிட்ட எல்லாம் நம்ம பேச்சு வாங்கிக்கிட்டே இருக்க வேண்டியதான் நினச்சி எங்கள் தங்கமயில அமைதியாகவே கிச்சனில் அழுதுட்டு நின்றுட்டு இருக்காங்க. தேம்பி தேம்பி அழுதா மற்றவங்க இன்னும் திட்ட ஆரம்பிச்சிடுவாங்கன்னு நினச்ச தங்கமயிலு மனசுக்குள்ளேயே குமுறி குமுறி அழுதுட்டு இருக்காங்க.